அதே ஃபர்ஸ்ட் அதே இடம் தான் நீ போற, அதே கலெக்டர் வராரு, don't worry, அதே கலெக்டர் வராரு. ஆனா அடுத்த வருஷம் வேற லெவல்ல நீ இங்கிலீஷ் பேசுவ, don't worry, இந்த 1 இயர் பாத்துடலாம்டா. அதுக்கு முதல்ல நீ பண்ண வேண்டியது தப்பு தப்பா இங்கிலீஷ் பேச போதும்னா அடிச்சு ஓட்டு இங்கிலீஷ்ல என்னென்ன தெரியுதோ பேசு, பாத்துக்கலாம். I come you know my inside tiffin box அடிச்சு ஓட்டு, ஆனா பேசிட்டே இரு. எவன் கையில கிடைச்சாலும் சரி தொலைஞ்சான் உங்ககிட்ட அப்படி நினைச்சு பேசு. சொல்லி கொடுத்தது எனக்கு. சி விளையாட்டா சொன்னதுதான் ஐயா, நீ பண்ணி பாரு என்ன, எனக்கு வந்ததே பார்ப்போம் வேகம். அவங்க சொன்ன உடனே அதை அந்த ஏஜ் கேட்கவா வேணும். நானும் திரும்பி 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 பேச ஆரம்பிச்சது, தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சது. 3 மாசம் ரைட்டா வர ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் அது சில வார்த்தை சில அழகா மாத்தினார். பாசிவ் வாய்ஸ்னா என்ன, ஆக்டிவ் வாய்ஸ்னா என்ன, டைரக்ட்னா என்ன, இன்டைரக்ட்னா என்ன, டென்ஸ் எங்கெங்க போடணும், வாய்ஸ் எங்கெங்க வரணும், அவ்வளவுதான். சிம்பிளா ஒரு 5-6 அதை வச்சுட்டே ஓட்டுனார். அப்படியா ஓட்ட ஆரம்பிச்சேன். பேசினதெல்லாம் சும்மா அடிச்சு ஓட்டுறதுதான். அதை வச்சுக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் கொஞ்சம் வச்சு ஓட்டுறது, அப்படியே வச்சு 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 பண்ண ஆரம்பிச்சது. கரெக்டா 6 மாசம் தான். 6வது மாசம் வேற ஒரு இடத்துல ஒரு சாதாரணமான ஒரு மேடை, அந்த மேடையில சும்மா இங்கிலீஷ் பேசுன்னு சொன்னாங்க. 15 நிமிஷம் இங்கிலீஷ்ல பேசி முடிச்சேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் தைரியம் வேற லெவல். அது அப்ப 7வது மாசம் மறந்து போச்சு. 10வது மாசம் திருப்பி அனௌன்ஸ்மெண்ட் வருது, போட்டி. இது டோட்டலா மறந்து போச்சு எனக்கு, இந்த விஷயமே மறந்து போச்சு. நான் பாட்டு காம்படிஷன்ல போனேன். ஆசிரியர் வாக்கு மீறினதா சரித்திரமே கிடையாது. எஸ், அடுத்த வருஷம் I got a first வந்து நின்னாச்சு. திருப்பி என்ன கொண்டு வராங்க. அதன் பார்த்து அவங்க சொன்னது பாரு, அதே இடம் அதே மேடைனாங்க, அதே மாதிரியே அழகா அதே ஸ்கூலு, டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லா பண்ற ஸ்கூலு, அதே ஸ்கூலு, அதே மேடை, அதே கலெக்டர், அதே எல்லாமே, அதே பொசிஷன் அங்கே நிற்கிறேன். ஒண்ணு கூட மீறலையா எனக்கு. ஹலோ, இதனாலதான் சொல்றேன், உன் டீச்சர்ஸ் வாயை திறந்து உன்னை பத்தி உன்னை சொல்லிட்டாங்கன்னா நடந்தே தீரும். இப்ப சொல்லு, உன்னை பத்தி நல்ல ஆசீர்வாதம் அவங்க சொல்லணுமா இல்ல திட்டணுமா? வாங்க தெரியணும். அந்த ஆசீர்வாதத்தை வாங்க தெரிஞ்சவன் உசருவான். பிராக்டிக்கலா உன் முன்னாடி நானே நிக்கிறேன். அப்படி அந்த நேரத்துல அது சொன்னது.
இப்ப மேல ஏறணும், வெயிட் பண்றேன். இந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் மத்ததெல்லாம் வந்தாங்கல்ல போன வருஷம், இந்த தடவை இடம் மட்டும் மாறி இருக்காங்க, அவ்வளவுதான். இந்த போட்டியில செகண்ட், இங்க நின்ன வாங்க, அங்க நின்ன வைங்க, இப்படிதான் இருக்காங்க எல்லாரும். மத்தபடி எல்லாம் அதே ஆட்கள் தான். திருப்பி சேம் கமெண்ட்ஸ் ஆரம்பிச்சாங்க. ஒரு வருஷம் கழிச்சு கொஞ்சம் கூட விடல. இப்போ இந்த ஃபங்க்ஷனுக்கு எங்க டீச்சர்ஸ் அத்தனை பேர் வந்து நிக்கிறாங்க அங்க எல்லாரும். நாங்க வேற ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கோம், விடல. எனக்காகன்னே பண்ணாங்க ஸ்கூல்ல. உனக்கு வந்து அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் வரும்போது நினைச்சு சிரிச்சு பார்த்துக்கிட்டே நீ வந்துருவேன்னு தெரியும், அதனால தான் உன்னை சொன்னேன் அப்படிம்பாரு ஐயா. சார் இங்கிலீஷ் சார், நீ வெளுத்து வாங்குற சார், பாத்துருவான் என்ன நடக்குதுன்னு பாத்துருவான், வா நீ. இப்படி சொல்லி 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 என்ன போச்சு, எனக்கு இன்க்ரீஸ் ஆச்சு, நிறைய தூண்டி விட்டாங்க. அதை விட இன்னொன்னு, ஹலோ பாய்ஸ், உன் உணர்வுக்காக சொல்றேன். நான் கொஞ்சம் இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்ச உடனே, நானும் உன்ன மாதிரியே கோ எஜுகேஷன் ஸ்கூல்ல தான் படித்தேனா, நான் கொஞ்சம் 8th 9thலேயே இங்கிலீஷ் நல்லா பேச ஆரம்பிச்ச உடனே என்னோட படித்த கேர்ள்ஸ் எல்லாம் என்னை பார்த்த பார்வை இருக்கே, அடா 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 ஏ சூப்பர் ரீ அப்படின்னு நினைச்சு பார்ப்பாங்கோ பாரு. அது ஒரு தனி டேஸ்ட். அதை அனுபவிச்சு அந்த இதுல வேற வளர்ந்து கிடு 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 கிடுன்னு கேட்கவே வேண்டாம். ஒரு லெவல் மேல தாண்டிச்சு, நல்லா இருந்துச்சு. இப்ப என்ன ஃப்ரீயா விட்டா 20 25 நிமிஷம் 30 நிமிஷம் எனி டாபிக் அப்படியே நான் பாட்டு இங்கிலீஷ்ல பேசுவேன் அப்படின்னு வந்துட்டேன் நைன்த்லயே. நைன்த்ல, ஏன்னா எயித்துல பட்ட அடி ஃபாஸ்ட், நைன்த்ல ரெடி சொல்லி வச்சிருந்தாங்க. கலெக்ட் கூப்பிட்டாங்க. ஃபர்ஸ்ட் அதே மாதிரி நான் தான் வந்தேன். மேல ஏறின உடனே முதல்ல பிரைஸ்க்காக கலெக்டர் குனிஞ்சு இப்படி எடுக்கலான்ட்டு வந்தாரு. அந்த அந்த இன்னொருத்தர் வந்து கொடுப்பாங்க, கலெக்டர் வாங்கி என்கிட்ட தரணும். அதுக்காக இப்படி திரும்பின அவர் இப்படி திரும்புறதுக்குள்ள நான் இங்க வந்து சார் 1 மினிட் அப்படின்னேன். ஆ எஸ் அப்படின்னு திரும்பினார். அதான் டைம் டக்குன்னு சொன்னேன். எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, இந்த டைம் அமைஞ்சதுன்னா டக்குன்னு சொல்லிடு அப்படின்னு. லீடர்ஷிப் பத்தியும் சேஞ்சஸ் பத்தியும் ஒரு 5 நிமிஷம் நான் கொஞ்சம் சொல்லிக்கிறேன். இங்கிலீஷ்ல சொல்றேன், இத்தனை தமிழ்ல சொல்லலை, இதெல்லாம் உனக்கு புரியறதுக்காக சொல்றேன். I just want to tell about changes and leadership for 5 minutes. Can you please give the allow for that? அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்குறேன். அவரு கலெக்டர் என்ன பார்க்குறாரு, ஏன் ட்ரெஸ்ஸை பார்த்தார். You are from அப்படின்னார் மெதுவா. கவர்மெண்ட் ஸ்கூல் சார் அப்படின்னு சொன்னேன். குஷி தாங்கல அவருக்கு, கலெக்டருக்கு குஷி தாங்கல. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் பையன் இவ்வளவு இங்கிலீஷ் கையை பிடிச்சாரு. I will introduce you Narayan, don't worry, you come. What's your name, full name? Only Narayan. Yes, I will introduce you, come அப்படின்னு அவர் ஸ்டெப் மேல தாண்டி மைக்கை பிடிச்சு அவர் அனௌன்ஸ் பண்ணார். இது மாதிரி லீடர்ஷிப் பத்தியும் சேஞ்சஸ் பத்தியும் ஒரு மாணவன், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற மாணவன் இங்கிலீஷ்ல உங்களோட பேச போறார். இவர் இவ்வளவு கான்பிடண்டா பேச வச்ச இவருடைய ஆசிரியர்கள் யாரும் வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறார்.
எஸ், எல்லாரும் எந்திரிச்சு நிக்கிறாங்க. முதல்ல இந்த ஆசிரியர்களுக்கு எல்லாருமே சேர்ந்து ஒரு ரவுண்ட் அப்ளாஸ் கொடுங்கன்ட்டாங்க. மொத்த ஆடிட்டோரியமும் அலறுது கிளாப்ல. அப்படியே எங்க வாத்தியார்கள் கண்ணுல தண்ணி வருது அங்கேருந்து. நானே பாக்குறேன் ஸ்டேஜ்ல இருந்து. உடனே இமீடியட்டா மைக் வந்துச்சு. 5 நிமிஷம் கேட்டது 8 நிமிஷம் விட்டு விளாசிட்டேன். லீடர்ஷிப் பத்தியும் சேஞ்சஸ் பத்தியும். What is the meaning of changes? மேடையில ஏறி இதை பேசிட்டு இருக்கும் போதே நான் அப்பப்ப சைட்ல கீழே பாக்குறேன். இவங்கள நின்னாங்கல்ல கமெண்ட் அடிச்சவங்க, அவங்கள பாக்குறேன். அவங்க நான் திரும்பின உடனே எங்களை ஒண்ணு சொல்லிடாத அப்படிங்கிறாங்க அங்கேருந்து. நான் சிரிச்சுட்டே திருப்பி பண்ணிட்டு எல்லாம் பேசி முடிச்சுட்டு அட்லாஸ்ட் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன். என்ன தெரியுமா? என்னோட இங்கிலீஷ் உள்ளுக்குள்ள எனக்கு இருந்த இங்கிலீஷை அழகா வெளியில கொண்டு வந்து இவ்வளவு தூரம் பண்றதுக்கு என்னுடைய டீச்சர்ஸ் முக்கிய காரணம். ரெண்டாவது இதை தூண்டி விட்ட என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு கையை காமிச்சேன் இவங்களை. என்னுடைய இந்த ஃப்ரெண்ட்ஸ் அத்தனை பேரும் ரொம்ப முக்கியமானவங்க என்ன அப்படின்னு எல்லாரும் அப்ளாஸ் பண்றாங்க. இங்கே ஐயோ சொல்லிக்கோ சும்மா இருக்க மாட்டியா என்ன, அவங்க டீச்சர்ஸ் எல்லாம் கூட கிளாப் பண்றாங்க. அவங்க எல்லாம் ரொம்ப ஆச்சரியமா, is it உன்னோட என்கரேஜ்னால ஒருத்தர் என்கரேஜா என்ன என்ன பண்ணணும் அவங்களுக்கு தான் தெரியும். நான் பொதுப்படையா சொல்லிட்டு விட்டேன். இறங்கி கேடயத்தை வாங்கிட்டு நான் இப்ப வாங்கும்போது வாங்குவோம்ல தெம்பா. 5 5 8 நிமிஷம் பேசினதுக்கு அப்புறம் நல்லா தட்டி கொடுத்து கலெக்டர் 2 பாராட்டு வேற பண்ணிட்டு கொடுக்குறாருன்னா எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் கிளாஸா வாங்கிட்டு அந்த பக்கம் வழியா கீழே இறங்கிட்டேன். இப்ப இறங்கி நிக்கிறேன், வாங்கடா ஒருத்தனா பாத்துக்கலாம் அப்படின்னு. அவங்க எல்லாம் பாக்கணுமே, ஏதோ ஏனோ தானோ வாங்கிட்டு என்னையவே பார்த்து பார்த்து என்னையவே பார்த்து பார்த்துட்டு வாங்கிட்டு கீழே இறங்கி ஐயோ ஃப்ரெண்ட் என்னை விட்டுரு அப்படின்னு எல்லாம் வந்தாங்க. ஆல் my dear students, உனக்கு ஒரு அடுத்த விஷயம் சொல்றேன், ரொம்ப ஆச்சரியப்படுவேன். என்ன தெரியுமா? நான் போன தடவை என்னோட இருந்த கிளாஸ்மேட்ஸ் கிட்ட என்னை இப்படி அவமானப்படுத்துறாங்கடா இவங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தா என்ன நடந்திருக்கும்னு எனக்கு தெரியும். அது வெறும் வேகமா மட்டும்தான் இருந்திருக்கும், விவேகம் இருக்காது. எனக்கு வேகம் சரிப்பட்டு வராது. அப்பவே நோ, என்ன மாத்திக்கிட்டேன் கத்துக்க. நான் வந்து இன்னொருத்தன் என்ன தப்பா நினைப்பானோன்னு நினைப்பே இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கோ. அந்த ஈகோவை தூக்கி போட்டேன், அந்த பயத்தை தூக்கி போட்டேன். அந்த பயம்னா என்ன? அதுதான் என்ன அவன் வந்து தப்பா நினைப்பானோன்னு. எனக்கு ஒரு தைரியம் என்ன தெரியுமா? இங்கிலீஷ் நம்ம லாங்குவேஜ், நம்ம லாங்குவேஜா? இங்கிலீஷ் நம்ம லாங்குவேஜா? தமிழ்ல தப்பா பேசி எழுதினா தான் கேவலம், அவமானம். இங்கிலீஷ் நம்ம லாங்குவேஜ் இல்ல, அடிச்சு ஓட்டலாம். என்ன அது என்னோடதே இல்ல, புரிஞ்சா மட்டும் போறோம், நான் பேசினா மட்டும் போறோம். இந்த தைரியம் இருந்தது, விட்டு விளாசிட்டோம். தைரியம் தான் முக்கியம். எல்லாம் பேசியாச்சு, முடிச்சாச்சு. அப்படியே அடுத்தடுத்த கிளாஸ் வந்துட்டே தான் இருக்கும். ஆனா என்னோட படிச்ச என் கிளாஸ்ல இருந்தவங்கள எனக்கு இப்ப ஞாபகம் இல்லை, அவங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா கான்டாக்ட் இல்லை, ரொம்ப கொஞ்சம், ரொம்ப 1 or 2 அவ்வளவுதான் அத்தனை பேர்ல. ஆனா இந்த ஃப்ரெண்ட்ஸ் சுத்தி இருந்திருக்காங்களே, இந்த வயசு வரையும் இப்ப வரையும் நாங்க எல்லாரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கோம். ஃபார் your kind information, எல்லாருமே டச்சில் இருக்கோம். எல்லாருமே டாப் மோஸ்ட் மேல, எல்லாரும் டாப் மோஸ்ட் மேல. அதுல ரெண்டு பேரும் ஹெச்எம் வேற. My dear all the students, நல்லா தெரிஞ்சுக்கோ, நம்மளை வந்து குறை சொல்றவங்கன்னு இல்லை, நம்முடைய தப்பை கரெக்டா ஐடென்டிஃபை பண்றவங்க நம்மளுக்கு வழிகாட்டுறாங்கன்னு அர்த்தம். அதை பாசிட்டிவா எடுத்துக்கிட்டு கரெக்டா அதை வழிகாட்டுற மெத்தட் எடுத்துட்டு மேல போனேன்னா அந்த பாண்டேஜ் யாராலையும் பிரிக்க முடியாது. That's called friendship. அவனும் டீஸ் பண்ணணும்னு பண்ணல, உண்மையை தான் சொல்ல. தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க எங்க நான் வேற மாதிரி சொல்லி அந்த வயசுக்கு ஏத்த மாதிரி அடி இடி சொல்லிடுவேன். ஆனா அத்தனை பேர் இப்ப இன்னைக்கு இன்னி வரையும் சொல்லிட்டு இருக்காங்க அதை. My dear all the students, அணுகுமுறை தான் என் முக்கியமே. எப்ப பார்த்தாலும் தப்பு தப்பா நினைக்கிறது வேகமே. எது உனக்கு இப்ப நான் பண்ணதுக்கு பேர் என்ன தெரியுமா? ரெஸ்பாண்ட் பண்ணிருக்கேன்னு அர்த்தம். ஒரு நிகழ்வு நடக்கிறத ரெஸ்பாண்ட் பண்ணிருக்கேன். ரெஸ்பாண்ட் மெதுவா தான் பண்ண முடியும், புரியுதா? அவன் சொன்ன உடனே நேரா போய் என் கிளாஸ்மேட் அத்தனை பேரையும் கூப்பிட்டு, அவங்க எல்லாம் நம்மளுக்கு கலாய்ச்சிட்டாங்கடா, அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம்டா, வாடா, அவங்க பண்ற வேலை, ஏ மச்சான் உன்னே வாடா சொன்னாங்க, இன்னைக்கு ஒரு வழி பாத்துருவோம்டா. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? இதுக்கு பேரு என்னன்னு சொல்லு பாப்போம். இதுக்கு பேர் என்னவா இருக்கும்? நான் இப்படி சொல்லி அதை பண்ணியிருந்தா அதுக்கு பேர் என்ன? ஆக்டிவ் ரியாக்ட்னு பேரு. ஆட்டிடியூட் தான், பட் ரியாக்ட் பண்ற ஆட்டிடியூட் தப்பான ஆட்டிடியூட். உடனே உடனே ரியாக்ட் பண்றது. எந்த ஒரு விஷயத்துக்கும் உடனே ரியாக்ட் பண்ணிட்டேன்னு வையேன், மதிப்பில்ல போயிடும் கீழே. பொறுமையா இருந்து ரெஸ்பாண்ட் பண்ணணும். அதுக்கு ரியாக்ட் பண்ணிட்ட அவுட்டு, ரெஸ்பாண்ட் பண்ணினா ஜெயிப்பேன். மேக்சிமம் எல்லாரும் ரியாக்ட் பண்ணி பண்ணி பழகிட்ட, இதுக்கு மேல ரெஸ்பாண்ட் மட்டும் தான் நீ பண்ணணும். Yes yes yes, very good. என்ன பண்ணுவ இனிமேல்? ரியாக்ட் ஆவியா இல்ல ரெஸ்பாண்ட் பண்ணுவியா? அம்மாவே திட்டினா கூட நிதானமா இருக்கணும். திட்டினா உடனே என்ன திட்டுறா, நோ வெயிட், அவங்க எல்லாம் முடிச்சிடட்டும், அப்புறம் மெதுவா நீ உன்னோட பலத்தை காமிச்சேன்னா அங்க குறைஞ்சிடும். புரிஞ்சுதா இல்லையா? ஓ, புரிஞ்சுதா இல்லையா? அதுலதான் வெற்றி இருக்கு. வேக வேகமா ரியாக்ட் ஆறது புத்திசாலித்தனம் இல்ல. ரெஸ்பாண்ட் பண்ணி பழகினா சூப்பரா வரும். ரியாக்ட் பண்ணக்கூடாது. மேக்சிமம் ஸ்டூடெண்ட்ஸ் உங்ககிட்ட ரியாக்ஷன் புத்தி நிறைய இருக்கு. வீட்டுல உனக்கு செல்போன் ஆபரேட் பண்ண தெரியும், உங்க வீட்டுல உன் அம்மா அப்பாவுக்கு தெரியலன்னா போமா உனக்கு ஒண்ணும் தெரியாது. அடிங்க ரத்தத்தை அவங்கள்ட்ட இருந்து வாங்க தெரிஞ்ச உனக்கு உடம்பு அவங்கள்ட்ட இருந்து வாங்க தெரிஞ்சிருக்கு. இந்த புத்தி இருக்கிறது அத்தனை அங்கேருந்து வந்தது. நீ சும்மா இதுல விளையாண்டு நீ மட்டும் என்ன பெரிய அப்படியே பயங்கரமா உள்ள போயிட்டியா? நீ என்ன திருப்பி திருப்பி சுட்டு சுட்டு தள்ளுற கேமா விளையாடுற.
எப்ப பாரு ஃப்ரீ ஃபயர் கேம் விளையாண்டே பஜ்ஜி, அதுக்கு பேர் என்ன? போதும், ஒன்னு திருப்பி சொல்ல வேண்டாம், தெரியும். பப்ஜி எவ்வளவு அழகா திரும்பி சொல்றத பாரு, தெரியாமையா சொல்றோம்? எப்ப பார்த்தாலும் சுட்டு சுட்டு தள்ளுற கேம். இது விளையாடுறதுனால என்ன? ஹலோ, டைரக்டா அங்க போர்ல இருந்த பண்ற மாதிரியே பண்றியா? அதோட விளைவு உள்ளுக்குள்ள இருக்கிற வேகம் ரியாக்ட் பண்ண சொல்லி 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 அந்த அமிலம், கெட்ட அமிலம் சுரந்து அதை அடாப்ட் ஆகி பிரெயின்ல போயிட்டு பிளாக் பண்ணி எல்லாம் பண்ணி உன்னை வளரவே விடாம கீழே, உன்னை வளர விடக்கூடாதுங்கிறதுனால கொடுத்ததுதான் அது. அழகா அடிமையாயிடுற பத்தியா? கடைசியில சரி இதனால உன்னை என்னடா தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஒன்னும் தெரிஞ்சுக்கலையா. சரி விளையாண்ட எவ்வளவு தூரம்? ஆமா நல்ல விளையாண்டு, இன்னும் கூட விளையாடுவேன், அசராம கூட விளையாடுவேன். சரி அதால என்ன பிரயோஜனம்? அது இல்ல, சொல்லக்கூட முடியாது உன்னால. ஏன்? வீக் ஆயிடும் உடம்பு, மனசு, புத்தி எல்லாம் வீக்கு. உன்னை வீக்காக்கி அடிமையாக்கிறதுக்காக பண்ண வேலை. ஜெயிக்கணுமா தோக்கணுமா? இந்த வாரத்துல தோக்கணுமா ஜெயிக்கணுமா? இனிமேல் தொடுவ தொடுவ, இனிமேல் விளையாட்டுக்குள்ள போவ. நீ உன்கிட்ட இருக்கிறதுக்கு பேர் ஃப்ரெண்ட்ஷிப்பே இல்ல my dear. அதனாலதான் சிக்கலே. ஹலோ, உன்கிட்ட இருக்கிறது ஃப்ரெண்ட்ஷிப்பே இல்ல. ஏன்னா சுட்டு சுட்டு தள்ளுற கேம்லயும் மத்த விஷயத்திலையும் பேசிக்கிறியே தவிர அவனை கை தூக்கி விட்டு நல்லா இருக்கணும் அவன் நினைப்பே இல்லையே. ஃப்ரெண்டுன்னா யார் தெரியுமா? நான் உன்னை நண்பன் நினைச்சிட்டேன், என் தோழி நினைச்சிட்டேன்னா என்னோட ஃப்ரெண்டு தப்பான வழிக்கு போறான் தெரிஞ்சா மாத்தி நல்ல வழிக்கு கொண்டு வரா பாரியா, அவன் தான் என் உண்மையான ஃப்ரெண்டு.